அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சகோதரி இந்திராணி. எல்லாரும் நல்லா இருக்கணும், எல்லாரும் ஹாப்பியாக இருக்கணும் அப்படின்னு பற்றி தான் வந்து நம்ம வீடியோ தொடர்ந்து பதிவு பண்ணினே இருக்கிறோம். நம்ம வந்து நல்லா ரிச்சாக வாழணும் அப்படின்னு சொல்லி எல்லாரும் ஆசைப்படுவோம். ஆனால் இந்த டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோர்லையாவது ஃபஸ்ட்டு கண்டினியூ பண்ணுங்கள், ஸ்டார்ட் பண்ணுங்கள் அப்படின்னு நான் சொல்கிறேன். ஏன்னா ஒரு டென் சப்ஸ்கிரைபர் வந்து கேட்டிருந்தேன், எதுனாக்கா இருபத்தஞ்சாயிரரூபா சேலரிக்கான பட்ஜெட் வந்து சொல்லுங்கள் ப்ளீஸ் ப்ளீஸ் நிறைய பேரோட கமெண்ட்டு. அவங்களுக்காக இந்த பதிவில் பதிலும் கடன் வந்து அடைக்கணும். ஒரு நம்மளுடைய சப்ஸ்கிரைபர் ஒருத்தர் வந்து அவங்களுக்கு இருபதாயிரம் ரூபாய் தான் சேலரி, அவங்க வந்து செவன் லேக் வந்து எனக்கு கடன் இருக்குது, ப்ளீஸ் எனக்கும் வந்து ஒரு பதில் சொல்லுங்கள் அப்படின்னு கேட்டிருக்கீங்க. இன்றைக்கி வந்து இரண்டு பதில் கிடைக்கும், இரண்டு பேருக்கான பதில் இதில் இருக்கும். நான் எனக்கு முடிஞ்ச வரை நான் இதில் வந்து ட்ரை பண்ணியிருக்கேன். கைக்கு வரும் பணம் இருபத்தஞ்சாயிரம் ரூபாங்க சேலரி ஆச்சுங்களா. இப்போ இல்லை பிஜியில் இருக்கீங்க, தனியாக இருக்கிறீங்க அப்படின்னாலும் அவங்களுக்கும் இந்த பட்ஜெட் ஒத்து வரும். இல்லை வாடகை வீடு இருக்குது அப்படின்னாலும் அவங்களுக்கும் இந்த பட்ஜெட் வரும். ஏழாயிரம் ரூபாய் வாடகை ஆச்சுங்களா. அதுக்கப்புறம் வந்து பெட்ரோல் அப்படின்னு சொல்லி போட்டிருக்கேன். குழந்தைங்க ஸ்கூலுக்கு போகிறாங்க, அதுக்காக தனியாக பெட்ரோல், வேன் சார்ஜு அதையும் சேர்த்து இன்க்ளூடாக வந்து ஹஸ்பண்ட் இருக்காங்க, அவங்க வந்து அவங்களுக்கும் வண்டி இருக்குது, அவங்களுக்கும் பெட்ரோல் எல்லாருக்கும் சேர்த்து பெட்ரோலுக்குன்னு தனியாக வந்து ரெண்டாயிரம் போட்டிருக்கேன். இப்போ வந்து சாப்பாடு அப்படின்னு வர சொல்ல வந்து ஒரு சிக்ஸ் தௌசண்ட் போட்டிருக்கேங்க. சாப்பாடு அப்படின்னா எல்லாமே வந்து இதிலே வந்துடணும். இல்லை நாங்கள் ஒரு நாள் ரெண்டு நாள் வெளியே சாப்பிடணும்னா அதுக்கும் வந்து சேர்த்து தான் வந்து வெளியே சாப்பிட்றதுக்கு சேர்த்து இதுதான் பட்ஜெட்டு. பட்ஜெட்னா நம்ம என்னென்னா இவ்வளோ தொகை தான் ஒதுக்கியிருக்கோம், இவ்வளோ மட்டும்தான் நம்ம மாதமெல்லாம் செலவு பண்ணணும் அப்படின்னு ட்ரை பண்ணணும். நாட்டுக்கு மட்டும் பட்ஜெட் அப்படின்றது இல்லைங்க, வீட்டுக்கும் பட்ஜெட் அப்படின்றது போட்டு பாருங்கள். உங்கள் கையில் வந்து எவ்வளோ பணம் மீதம் வரும் அப்படின்றது உங்களுக்கு தெரியும். அப்புறமா வந்து நீங்கள் வெளியே போகிறேன் அப்படின்றவங்க கூட இந்த காசில் மட்டும்தான் நீங்கள் செலவு செய்யணும். அப்படி இல்லைன்னா வெளியே போகிறது வேணாம். கடன் இருக்குது அப்படின்னு சொல்கிறவங்க செய்யலாம். அதெல்லாம் வந்து நம்மளுக்கு தேவையான என்னென்னலாம் இருக்கோ அதெல்லாம் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் வெளியே போகிறது, வெளியே வந்து வேறு செலவு எல்லாம் ஹாப்பியாக இருக்கிறதுக்கு என்ன வேணுமோ உங்களுக்கு அதெல்லாம் பண்ணுங்கள். ஆனால் ஃபஸ்ட்டு நம்மளுக்கு கடன் அடைக்கணும். வருகின்ற சேலரி கம்மியாக இருக்குது, அதிக சேலரி வரணும் அப்படின்னாலும் என்ன பண்ணலாம் அப்படின்னு ஒரு சின்ன டிப்ஸும் நான் சொல்லியிருக்கேன். மொத்தம் வந்து இருபத்தஞ்சாயிரத்தில் வந்து நமக்கு மொத்தமாக வந்து போன தொகை பேலன்ஸ் எல்லாம் செலவு போக மீதம் பேலன்ஸ் வந்து ஒன்பதாயிரத்தி ஐநூறுரூபாய் இருக்குங்க. வாடகை போயிட்டு சாப்பாடு செலவெல்லாம் போயிட்டு பெட்ரோல் இதெல்லாம் மிச்சம் பண்ணிவிட்டு இவ்வளோ பண்ணியிருக்கேன். மற்றது என்ன இருக்குது அப்படின்னு பார்க்கலாம். ஒரு நம்ம வந்து ஹெல்த் இன்சூரன்ஸ் அப்படின்னு ஒன்று இருக்கணும். ஏன்னா திடீர்னு யாருக்கு என்ன ஆகுமோ, நம்ம வந்து ஏதாவது ஒரு பெரிய செலவு வந்துடுச்சு அப்படின்னா அதுக்கு வந்து மாதம் ஒரு ஆயிரம் ரூபாய் கட்டுற மாதிரி ஒரு ஹெல்த் இன்சூரன்ஸு, டேர்ம் இன்சூரன்ஸுன்னு ஒன்று ஆறுநூறுபா மந்த்லி கட்டுற மாதிரி ஒன்று அந்த மாதிரி ஒன்று போட்டுக்கலாம். இதெல்லாம் போட்டுட்டோம்னா ஃப்யூச்சர் குழந்தைங்களுக்கு கஷ்டம் இருக்காது அப்படின்றதுனால மட்டும்தான். எமர்ஜென்சி கேஷ் அப்படின்றது வந்து மூவாயிரத்தி இரநூறுபா நான் தனியாக எடுத்து வச்சிடுறேன். வீட்டுக்காக பில் ஏதாவது வருது, இபி பில்லு, ஃபோன் பில்லு இருந்தாலும் இதுலேயே வந்து அட்ஜஸ்ட் பண்ணிவிட்டு மீதம் இருக்கிற பணத்தை வந்து கண்டிப்பாக எமர்ஜென்சி கேஷ் அப்படின்னு எடுத்து வச்சுருங்க. இதை திடீர் ஏதாவது ஊர் செலவுக்கு ஏதாச்சும் போகணும் அப்படின்றது எமர்ஜென்சி கேஷ் அப்படின்னா என்னென்ன அப்படின்றத நான் உங்களுக்கு விளக்கமாக சொல்கிறேன். சப்ஸ்கிரைபர் ஒருத்தர் கேட்டுதான், நம்ம என்ன எமர்ஜென்சி கேஷ் அப்படின்னா நம்ம என்னங்க அப்படியே நம்ம அதிகமான சம்பளம் சம்பாரிச்சிடறோமா திடீர்னு எடுத்து வைக்கிறதுக்கு அப்படின்னு கேட்டிருந்தீங்க. உங்களுக்கான பதிலும் நான் சொல்கிறேன். திடீர்னு வந்து வேலை திடீர்னு ஏதாச்சும் ஆச்சு, இல்லை உடம்பு சரியில்லை, இல்லை திடீர்னு போயிடுச்சு அப்படி எதானா இதுக்காக தான் முன்னாடி தேவைக்காக தான் இந்த எமர்ஜென்சி கேஷ் அப்படின்றது பயன்படும். திடீர் வீட்டு பொருட்கள் வந்து சரியில்லாமல் ரிப்பேர் ஆயிடுச்சுன்னா அதுக்கும் இந்த கேஷ் கேஷ் வந்து பயன்படும். திடீர் பயணங்கள் ஏதாச்சும் ஊருக்கு போகணும், ஒரு எமர்ஜென்சியாக எதுக்காவது போகணும் அப்படின்னா அதுக்காகவும் பயன்படும். இந்த ஹாஸ்பிட்டல் செலவு அப்படின்னு குழந்தைகளோ இல்லை நாமவோ வந்து ஏதாச்சும் ஆச்சுன்னா இந்த கேஷை எடுத்து செலவு பண்ணுற மாதிரி இருக்கணும். வீடுன்ற வீட்டில் தனியாக எமர்ஜென்சி கேஷ் அப்படின்றது ஒரு ஐம்பதாயிரம் ரூபாய் தனியாக எந்த இல்லை அப்படின்னு எடுத்து வைக்கணும். உங்களுக்கு குறைவான சம்பளம் இருக்குது அப்படின்னாலும் ஒரு இருபதுலேருந்து முப்பதாயிரம் ரூபாய் இருந்தாலும் தனியாக இருந்துங்க எடுத்து வச்சு தான் ஆகணும். இதுக்கு தாங்க ஆபத்துக்கு உதவுவது எமர்ஜென்சி கேஷ் அப்படின்னு சொல்கிறது. நம்ம வந்து கோல்டு சீட் அப்படின்னு சொல்லி இருக்கணும். ஏன்னா வீட்டில் பெண் குழந்தைங்க இருக்குது அப்படின்னால நம்ம மாதம் ஆயிரத்தி ஐநூறு ரூபாய் அந்த மாதிரி எடுத்து கண்டிப்பாக இதெல்லாம் செஞ்சு வச்சு தான் ஆகணும். மணி சீட் அப்படின்றத கட்டிக்கலாம், அது வந்து இரண்டாயிரம் ரூபாய் அப்படின்னு நான் சொல்லி போட்டிருக்கேன். ஆர்டின்றது மந்த்லி வந்து ஒரு ஆயிரம் ரூபாய் போஸ்ட் ஆஃபீஸு, பேங்க்கு. நான் வந்து இதெல்லாம் செலவெல்லாம் குறைச்சி இங்கே வந்து நம்ம இது சேவிங்ஸ்க்காக இந்த பணம் வந்து எடுத்து வச்சுருக்கேன். அப்படியும் வந்து அந்த ஒன்பதாயிரத்தி ஐநூறில் வந்து மீதமாகிறது அப்படின்றது இரநூறுபா வந்து அதையும் மீதமாகுது. அது வந்து நீங்கள் எங்கேயாச்சும் கோயிலுக்கு போகிறீங்கன்னா அதுக்காக வச்சுக்கலாம், இல்லை உண்டியல் சேவிங் பண்ணுறேன்னா அதுலேயும் போட்டுக்கலாம். இந்த விஷயத்தில் வந்து வீட்டு செலவுக்கும் அப்புறம் பில்ஸு வீட்டுக்கு என்ன செலவு அதுக்கும் அப்புறமா இன்சூரன்ஸுக்காகவும் கோல்டு சீட்டு கோல்டு வாங்குறதுக்கும் மணி சீட் கட்டுறதுக்காகவும் ஆர்டிக்கு இது எல்லாமே நான் பிரித்து வச்சுருக்கேன். இந்த இருபத்தஞ்சாயிரம் ரூபாயில் வருகின்ற பணம் எல்லாமே செலவாயிடுது அப்படின்னு நீங்கள் சொல்கிறதுனால இப்படி பிரித்து சேமித்து வச்சுட்டீங்க அப்படின்னா இந்த மணி சீட் அப்படின்றது கடன் அடைக்க உங்களுக்கு அது ஒரு சீட்டு மணி நீங்கள் போட்டு எடுத்துக்கலாம். இப்போ கடன் இருக்குது அப்படின்னு நீங்கள் சொல்கிறதுனால இது இல்லாதவங்களுக்காக, கடன் இல்லாதவங்களுக்காக மாத பட்ஜெட் இப்படி போட்டுக்கோங்க. கடன் இருக்குது அப்படின்றவங்க தங்கம்ன்றது அப்புறமா வாங்கிக்கலாம், ஃபஸ்ட்டு கடன் இருந்தால் அடைச்சிடலாம். அதுக்காக இந்த பணம் எல்லாம் வந்து நீங்கள் இதெல்லாம் ஃபுல்லாக சேமித்து ஒரு ஒன்றரை லட்ச ரூபா ரெண்டு லட்ச ரூபாய் சீட்டு எங்கேயாவது ஸ்டார்ட் பண்ணுறாங்களா பாருங்கள். இந்த பணத்தெல்லாம் நீங்கள் சேமித்து நீங்கள் ஃபுல் அமௌண்ட்டாக சேமித்து நீங்கள் சீட்டு கட்டி ஒரு மூணு நாலு சீட்டு ஆன பிறகு அந்த சீட்டை எடுத்து நீங்கள் கடன் அடைக்க கொடுத்துட்டு இந்த சீட்டை வந்து கண்டினியூவாக கட்டின்னு போகலாம். இது ஒரு ஐடியா இருக்குது. நான் வந்து இந்த மாதிரி ஐடியா நான் யூஸ் பண்ணியிருக்கேன். ரொம்ப வந்து நம்ம இங்கே பிரித்து வச்சுருந்தோம் இல்லைங்களா, நம்ம சாப்பாட்டுக்குன்னு தனியாக பிரித்து வச்சு காமிச்சிருந்தேன். இந்த காசும் நீங்கள் என்ன பண்ணலாம், எப்படி வந்து இந்த ஆறாயிரம் ரூபாய் சரியாக போயிடுமாங்க அப்படின்னு நீங்கள் கேட்பீங்க. அதுக்காக இதையும் நான் பிரித்து காமிக்கிறேன். கிராசரி அப்படின்றது இரண்டாயிரம் ரூபாய் அப்படின்னு நான் மாதத்து ஃபுல்லாக போட்டிருக்கேன். நான்வெஜ் அதுக்கு நான் இது வந்து மா வாரம் வந்து ஐநூறுரூபா அப்படின்னா நாலு வாரத்துக்கு இரண்டாயிரம் ரூபாய் போட்டிருக்கேன். வெஜிடேபிள், ஃப்ரூட்டு இந்த மாதிரியெல்லாம் அதுக்கு நான் பிரித்து பிரித்து பாருங்கள். வாரம் வந்து முந்நூறுரூபா, ஃப்ரூட்டுக்கு வந்து இரநூறுபா அப்படின்னு போட்டு இந்த அமௌண்ட்டு நான் போட்டிருக்கேன். நீங்கள் வாரத்துக்கு ஒரு முறை வந்து வாங்கிக்கலாம். இந்த மாதிரி விஷயத்தெல்லாம் நீங்கள் செஞ்சுக்கலாம். வெஜிடேபிள், நான்வெஜ் இதெல்லாம் முக்கியமாக சந்தையில் போயிட்டு இந்த மாதிரி வாங்கினீங்க அப்படின்னா அங்கே வந்து உங்களுக்கு கம்மியான விலையில் கிடைக்கும். கிராமப்புறங்களில் கூட வாரத்துக்கு ஒரு நாள் அந்த மாதிரி ஏரியாவில் போட்டு நீங்கள் வாங்கிக்கலாம். மொத்த விலை கடைகளில் வாங்கலாம். இந்த கிராசரி அதெல்லாம் வந்து முடிஞ்ச அளவுக்கு எங்கெங்கெல்லாம் கம்மி பண்ண முடியுமோ அதெல்லாம் வந்து கம்மி பண்ணிக்கோங்க. கேஸ் சிலிண்டருக்கு நாங்கள் என்ன பண்ணுறது அப்படின்னு கேட்பீங்க. நான் சாப்பாடு அப்படின்னு விஷயத்தில் சொல்ல சொல்லவே வந்து நீங்கள் இதிலெல்லாம் கம்மி பண்ணி சிலிண்டர் அப்படின்றது வாங்கிக்கலாம். ஏன்னா கடன் இருக்குன்றதுனால எப்படியெல்லாம் உங்களால் கம்மி பண்ண முடியுமோ அதெல்லாம் கம்மி பண்ணிக்கோங்க. இந்த சேவிங்கில் வந்து இந்த ஹெல்த் இன்சூரன்ஸும் டேர்ம் இன்சூரன்ஸும் வந்து கண்டிப்பாக வந்து யூஸ் பண்ணிக்கோங்க. இதை மட்டும் வந்து தவிர்க்க வேண்டாம். இது ஃப்யூச்சரில் உங்களுக்கு கண்டிப்பாக இதெல்லாம் உதவும். இந்த எமர்ஜென்சி கேஷ் அப்படின்றதுலையும் வந்து நீங்கள் கொஞ்சமாக கட்டிட்டு கூட மிச்ச பணத்தை எடுத்து வைங்க. இதை வந்து சீட்டாக போட்டு கடன் அடைக்க உங்களுக்கு உதவும். அதுக்கப்புறம் நம்ம சப்ஸ்கிரைபர் வந்து இருபதாயிரம் ரூபாய் சேலரி, கடனை அடைப்பது எப்படி அப்படின்னு சொல்லியிருக்காங்க. வாடகை வீடு, ரெண்டு கேர்ள் பேபி இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஏழு லட்ச ரூபாய் வந்து கடன் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அவங்க வந்து சின்ன குழந்தையா ஒன்று இருக்கிறதுனால அவங்களால வந்து வேலைக்கு போக முடியாது. வெளியோ வேலைக்கு வந்து இப்போ என்னோடய சுச்சுவேஷன் போக முடியாது. படிச்சிருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக குழந்தைய அவங்க மாமியார் இருக்காங்கன்னு சொல்லியிருக்காங்க. வீட்டில் இருந்தாங்கன்னா அவங்கக்கிட்ட விட்டுட்டு நீங்கள் வெளியே வேலைக்கு போகலாம். அவங்க எப்படின்னா அவங்க வீட்டுக்காரர் வந்து இடம் வாங்குவதில் ஏமாற்றப்பட்டார் அப்படின்னு வந்து சொல்லியிருந்தாங்க. சரி, நம்ம இந்த சுச்சுவேஷன் இப்படி இருக்கிறதுனால இந்த கடன் எப்படி அடைக்கலாம் அப்படின்றத பார்க்குறேன். ஏன்னா இந்த மாதிரி டைமில் வந்து ஒருவர் சம்பளம் அப்படின்னாக்கா அது ஆகாத விஷயம். நீங்கள் வந்து இப்போ இந்த கடன் அடைக்கிறதுக்கு உங்களுக்கு அதிக பணம் தேவை. மாமியார் வந்து வீட்டில் இருக்காங்க அப்படின்றதுனால வீட்டிலிருந்தே நீங்கள் ஏதாவது ஒரு பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணுங்கள். அவங்க ஹெல்ப்போடு நீங்கள் பண்ணலாம். ஏன்னா சந்தோஷம் வந்தால் எல்லாருமே நம்ம பகிர்ந்துக்கிறோம் இல்லைங்களா? அதே மாதிரி கஷ்டம் அப்படின்னு வர சொல்லவும் எல்லாரும் உக்காந்து பேசி அதை பகிர்ந்துக்கணும். அப்போ எல்லாருமே கஷ்டப்பட்டு தான் அந்த கடனை தீர்க்கணும். அதை வந்து முடிவு பண்ணிக்கோங்க. வீட்டிலிருந்து ஏதாவது ஒரு கடை ஓப்பன் பண்ணுங்கள். உங்கள் வீட்டுக்கிட்டேயே வந்து இல்லை சமையல் மாதிரி ஏதாவது செஞ்சு விற்கிறதோ இல்லை கட்டி யாருக்காவது சமைச்சு சமைச்சு கொடுக்குறதா பாருங்கள். அந்த மாதிரி கொடுக்க முடியுமோ? எனக்கு தெரிஞ்ச டிப்ஸ் நானாக இருந்து இதில் என்ன செய்வேனோ அதுதான் வந்து உங்களுக்கு சொல்லியிருக்கேன். வேலைக்கு எங்களால் போக முடியாது அப்படின்னு நீங்கள் சொன்னதுனால, ஏன்னா குட்டி பாப்பா இருக்குது, அது போக முடியாதுன்றதுனால வீட்டிலிருந்தே இந்த மாதிரி ஏதாச்சும் செய்யலாம் அப்படின்னு சொல்லி எனக்கு தெரிஞ்ச டிப்ஸ் இது சொல்லியிருக்கேன். ட்ரை பண்ணி பாருங்கள். இதில் உங்கள் யாருக்கு வந்து பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி மறக்காதீங்க.